திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திண்டுக்கல் மாவட்ட முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம் மற்றும் கிறித்துவ மகளிர் உதவும் சங்கங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அரசின் இணை மானியத் தொகை ரூபாய் நாற்பது இலட்சம் உதவித்தொகையை இருநூற்று நாற்பத்தைந்து பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் அவர்கள் வழங்கினார். முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம் மற்றும் கிறித்துவ மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் திரட்டப்படும் நன்கொடைக்கு இணையாக அரசால் அதிகபட்சம் ரூபாய் இருபது இலட்சம் ஆண்டுதோறும் இணை மானியமாக வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இணை மானியத் தொகை ரூபாய் நாற்பது இலட்சத்தினை ஆதரவற்ற ஏழை, உடல் நலன் குன்றிய பெண்களுக்கு உதவித்தொகை மற்றும் சிறுதொழில் தொடங்குவதற்கு உதவித்தொகை போன்றவை வழங்கப்படுகிறது. அரசால் இணைமானியத் தொகையினை பயனாளிகளுக்கு வழங்க செயற்குழு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் பரிந்துரைக்கப்பட்ட நூற்று முப்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் இருபது இலட்சமும், கிறித்துவ மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் பரிந்துரைக்கப்பட்ட நூற்று பதினொன்று பயனாளிகளுக்கு ரூபாய் இருபது இலட்சம் என மொத்தம் ரூபாய் நாற்பது இலட்சம் இருநூற்று நாற்பத்தைந்து பயனாளிகளுக்கு உதவித்தொகையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் ஐஏஎஸ் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் திட்ட இயக்குநர் திரு சதீஷ் பாபு, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் திரு சுதாகர், கிறித்துவ மகளிர் உதவும் சங்க கௌரவ செயலாளர் திரு ஆல்பர்ட் பெர்னாண்டோ மற்றும் முஸ்லீம் மகளிர் உதவும் சங்க கௌரவ செயலாளர் மரு பீர்முகமது மற்றும் சங்க நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.